எல்லாருக்கும் வணக்கங்க. கந்தசஷ்டியுடைய முதல் நாள் முருகருக்கு படைக்கிறதுக்காக வந்து பார்த்திங்கன்னா கோதுமை ரவையில் வந்து கேசரி வந்து பண்ணியிருந்தேனுங்க. அது எப்படி பண்ணுறதுன்னு ரெசிபி உங்களோட ஷேர் பண்ணுறேன். ரொம்ப சிம்பிளான ரெசிபி, பட் டேஸ்ட் சூப்பராக இருக்கும். ஒரு கடாயில் ஒரு ரெண்டு ஸ்பூன் நெய் ஊற்றி ஒரு கப்பு கோதுமை ரவை, அதை நம்ம நார்மலாக உப்புமாவுக்கு யூஸ் பண்ணுற ரவை வந்து ஒரு கப் எடுத்து நல்லா வறுத்து எடுத்துக்கிறேன். அப்புறம் அதே கடாயில் வந்து பார்த்திங்கன்னா கொஞ்சமாக வந்து நெய் ஊற்றி முந்திரி, அப்புறம் காஞ்ச திராட்சை இதை வந்து வறுத்து எடுத்துக்கிறேனுங்க. அப்புறம் எந்த கப்பில் வந்து நம்ம ரவை எடுத்தோமோ அந்த கப்பில் ஒன்றுக்கு மூணு அப்படிங்கிற அளவு தண்ணி ஊற்றணும். அதில் வந்து நான் ரெண்டு கப் தண்ணியும் ஒரு கப் பாலுமா எடுத்துக்கிறேன். நீங்கள் பால் வேண்டாம்னா ஸ்கிப் பண்ணிடலாம். இது வந்து நல்லா பால் கொதித்து வந்ததுக்கப்புறம் இதில் வந்து வறுத்து வச்ச ரவையை கொட்டி நல்லா கிளறணும். ரவையும் அந்த பால் தண்ணியும் சேர்ந்து நல்லா வெந்து கெட்டியானதுக்கப்புறம் இதில் வந்து ஒரு கப் அளவுக்கு நாட்டு சர்க்கரை வந்து சேர்த்துக்கலாங்க. சர்க்கரை சேர்த்ததுக்கப்புறம் மறுபடியும் தண்ணி விடும். அதுக்கப்புறம் அதில் வந்து கொஞ்சம் கொஞ்சமாக நெய்யை ஊற்றி கிளறிட்டு லாஸ்ட்டாக ரெண்டு ஸ்பூன் நெய்யை ஊற்றி அது முன் வறுத்து வச்ச முந்திரி திராட்சை போட்டு கிளறிட்டு வாசனைக்காக கொஞ்சமாக ஏலக்காய் தூள் தூவி இறக்குனா சூப்பரான கோதுமை ரவை கேசரி வந்து ரெடிங்க. ரொம்ப ஹெல்த்தியான ரெசிபி.